நேர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி. நம்ம லைஃப்பில் நம்ம யோசிக்கிற விதத்துக்கு ஒரு பெரிய இடம் உண்டுங்க. நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அப்படி தான் நம்ம செய்கிற வேலையும் இருக்கும், எடுக்கிற முடிவும் இருக்கும். ஏன் நம்மளோட எதிர்காலமே அப்படி தான் போகும். நேர்மறை எண்ணங்கள் இருக்கே, அது ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி நம்ம கூடயே இருக்கும். அது நம்மளை உசுப்பேத்தி விடும், நம்பிக்கை கொடுக்கும், எந்த தடைகள் வந்தாலும் தாண்டி போக ஹெல்ப் பண்ணும். எதிர்மறை எண்ணங்களோ நம்மளை டல்லாக்கிடும், முன்னேற விடாமல் தடுத்துரும். ஒரு சின்ன கிராமத்தில் வேலன்னு ஒருத்தரும் குமார்னு ஒருத்தரும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் செஞ்சாங்க. அதாங்க பானை செய்கிறது. வேலன் எப்போ பாரு தான் செய்கிற வேலையில் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். இந்த மண்ணு சரியில்லை, என்கிட்ட இருக்கிற சாமான் எல்லாம் சரியில்லை, என் பானை யாருக்குமே பிடிக்கலன்னு புலம்பிக்கிட்டே இருப்பான். அதனால் அவன் செய்கிற பானைங்க சரியாக வராமல் வியாபாரமும் சரியாக இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் குமரன் எப்போவுமே பாசிட்டிவாக யோசிப்பான். ஒரு தடவை அவன் பானை செஞ்சுட்டு இருக்கும்போது உடஞ்சி போச்சு. மற்றவங்க எல்லாம் வருத்தப்பட்டாலும் குமரன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பரவாயில்ல விடுங்க, இந்த உடஞ்ச பானையை வச்சு புதுசாக ஒரு டிசைன் பண்ணி பார்க்கலாம். சில நேரம் நம்ம நினைக்காத விஷயங்கள் கூட நல்லதாக முடியலாம். அவன் அந்த உடஞ்ச பானை துண்டுகளை வச்சு அழகா சின்ன சின்ன தொட்டிகள் செஞ்சான். அது மார்க்கெட்டில் செமையாக வித்துச்சு. இன்னொரு தடவை பயங்கர மழை பெஞ்சதில் அவங்க செஞ்சு வச்சிருந்த நிறைய பானைங்க டேமேஜ் ஆயிடுச்சு. வேலன் அப்படியே உட்காந்துட்டான். இனிமே என் பொழப்பே போச்சுன்னு புலம்பினான். ஆனால் குமரன் உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டான். நல்லா இருந்த பானைகளை உடனே மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போய் வித்துட்டான். மழையில் அடிப்பட்ட பானைகளை கொஞ்சம் கம்மியான விலைக்கு விற்று நஷ்டத்தை குறைச்சான். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தடவை மழையில இருந்து பானைகளை காப்பாற்ற ஒரு ஷெட் போடவும் பிளான் பண்ணினான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம்? சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்மளோட எண்ணங்கள் தான் அதை எப்படி ஏற்றுக்கிறோம்னு முடிவு பண்ணுது. வேலை நெகட்டிவாக யோசிச்சதுனால சோர்ந்து போயிட்டான். ஆனால் குமரன் பாசிட்டிவாக யோசிச்சதுனால ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒரு சான்ஸாக மாற்றிக்கிட்டான். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எண்ணங்களை நல்லா கவனிங்க, பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. அது உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வரும். தோல்வி வந்தால் கூட இதில் இருந்து என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னு யோசிங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளேயும் ஒரு சொல்யூஷன் ஒளிஞ்சிருக்கும். அந்த வெளிச்சத்தை பார்க்க உங்களுக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் ஹெல்ப் பண்ணும். உங்கள் ஒவ்வொரு நாளும் பாசிட்டிவ் எண்ணங்களால் நிரம்பட்டும். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை.